நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புவனகிரி அருகே டயர் வெடித்ததால் வேன் பரபரப்பான போக்குவரத்து சாலையில் கவிழ்ந்து விபத்து, 20 பேர் படுகாயம். கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே வண்டுராயன்பட்டு கிராமத்தில் புவனகிரி விருத்தாச்சலம் சாலையில் கம்மாபுரத்திலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி 20 பக்தர்கள் கைக்குழந்தையோடு ஆண்களும் பெண்களும் சென்று கொண்டிருந்தனர். இந்நிலையில் வண்டுராயன்பட்டு சாலை வளைவில் செல்லும்போது வேனின் பின்பக்க டயர் திடீரென வெடித்ததால் கட்டுப்பாட்டை இழந்து சாலையிலே கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் வேனில் சென்ற 20 பக்தர்களுக்கு காயம் மற்றும் எலும்பு முறிவோடு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
இந்த விபத்தின் போது டயர் வெடித்த உடனே கட்டுப்பாட்டை இழக்கும்போது வேனின் டிரைவர் சாமர்த்தியமாக சாலையிலே வாகனத்தை நிறுத்த முயற்சித்தும் சாலையில் கவிழ்ந்து விட்டது. இல்லையெனில் அருகில் இரண்டு பக்கமும் 10 அடி ஆழ வாய்க்கால் ஒன்றும் 10 அடி ஆழ சரிவு பள்ளமும் இருந்து வருவதால் அதில் கவிழ்ந்து உயிராபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும் எனவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.